ஊதுபத்தி கம்பெனி இந்தியாவிலேயே எங்கே ஃபேமஸ்ஸு? ஊதுபத்தி கம்பெனி எங்கே ஃபேமஸ், எங்கே அதிகமாக தயாரிக்கிறாங்கன்னு தெரியுங்களா? ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்டவர்களுக்கும் கடைக்காரருக்கும் தெரிந்த விஷயம். தமிழ்நாட்டிலையும் தயாரிக்கிறாங்க. நம்பர் 1 ஃபேமஸ்ஸு பெங்களூர். அங்கே தான் ஊதுபத்தி அதிகமாக தயாரிக்கிறாங்க. அப்படி இல்லையே வேறு பக்கம் இருக்குது. வேறு எங்கே இருக்குது? குஜராத்தில் இருக்குது. அங்கே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. அங்கே 70 ரூபாயிலேருந்து 70,000 ரூபா வரைக்கும், குறைஞ்ச அளவு 7,000 ரூபா வரைக்கும் இருக்குது. பயங்கரமாக வித்தியாசமான ஊதுபத்திகளும் வாசனையும் அதிகமாக இருக்கிறத குஜராத் தெரியாது. இந்தியாவில் நம்பர் 1 பெங்களூர், ரெண்டாவது குஜராத். ஏன் குஜராத் ரெண்டாவதுன்னா விலை அதிகமாக இருக்குது. பெங்களூரில் எல்லா விலையிலும் இருக்குது. 5 ரூபா 3 ரூபாயிலேருந்து பெங்களூரில்.